வெற்றிகரமான பத்தாவது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
இல்ல நீங்க
ஏன் காசு கொடுத்து சிவகார்த்தி மேலேயோ சூரி மேலேயோ வினோத்ராஜ் மேலேயோ வன்மகர் என்னங்க இருக்கு?
ஏன்னா இதுக்கு மேல Dhanush இருக்காருங்க, D.இமான் இருக்காருங்க, அப்படியே பேச முடியும், உண்மையை சொல்ல முடியும்.
என்ன சொல்றீங்க? இப்படி உடைச்சு பேசலாமா என்ன?
இல்ல உடைச்சு பேசல, நீங்க எப்படி பேசலாம்? நீங்க தமிழ் சினிமா வந்து நீங்க இரண்டு மூன்று படம் வெளிவந்திருக்கு. ஏனென்றால் சூரி வளர்ச்சியை வந்து யாரும் தடுக்க முடியாது இனிமே.
ம். ம்.
ஆனால் நீங்க தடுக்கணும்னு வந்துட்டு அந்த ஒரு முட்டு கொடுக்குறீங்களா, ஒரு சிலருக்கு முட்டு கொடுக்குறீங்களா, அது ஆபத்தான அரசியல் உண்டு பண்ணும்.
ம், ம். இதுக்கு முன்னாடி பழக்கப்பட்ட காமெடி சூரியோ அல்லது கருடன் கதாநாயகன் சூரியோ கூட தென்படல. பாண்டி பாண்டியாகவே இருக்கிறார்.
அந்த கேரக்டர் வாழ்ந்திருக்காப்ல.
ஒரு இன்னும் சொல்லப்போனா சூரி குறுக்கிடவே இல்லை. பார்த்து பழக்கப்பட்ட கண்களும் குறுக்கிடாம தெளிவா இருக்காரு. இப்படி இருந்தும் கூட ஏன் விமர்சனம் ஒரு காரணம் இருக்கா இல்லையா?
இதுதான் தமிழர்கள் தமிழ் கலாச்சாரத்தை தமிழ் பண்பாட்டை இங்க திரைவடியில் சொல்லிடக்கூடாதுங்கிற அச்சம். அவர் ஒரு புரோக்கர் மாதிரி ஏஜென்ட் மாதிரி சினிமாக்குள்ள இருக்காருங்க. அதெல்லாம் பேசணும்.
இல்ல, அவர் கிசு கிசு கூடுதலா பேசுறாரு, நம்மளால புரிஞ்சுக்க.
அவர் மஞ்சள் பத்திரிகைக்கு எழுதுறவருங்க. அவர் வந்து இவ அவங்க போனா அங்க போனா இதெல்லாம் இவரெல்லாம் பேசுறதுன்னு பேசக்கூடாது.
ம்.
அவ்வளவு அருவருப்பான மனிதன் பயில்வான் ரங்கநாதன்.
நீங்கள் ஒரு மொக்க படத்தை எடுத்திருக்கீங்க. இந்த படத்தை போய் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. எங்களுக்கு உங்கள் பேர்லேயே சந்தேகம் வருது சிவகார்த்திகேயன்.
வன்மம்.
ஓ, சிவகார்த்தி மேல வன்மத்துல படத்தையே குற்றம் இது பண்றாங்களா?
கண்டிப்பா சிவகார்த்திகேயன் வன்மம் தான் இந்த படத்துக்கு ஒரு ஒரு எதிர்வினை உண்டாக்குறாங்க. இந்த இந்த பத்திரிகையாளர் இந்த போர்வையில உள்ள புரோக்கர்கள், புரோக்கர் தான் பயில்வான் ரங்கநாதன் புரோக்கரு, பிஸ்மி ஒரு புரோக்கரு, செய்யாறு பாலு ஒரு புரோக்கரு. நான் புரோக்கர்னே சொல்றேன். என்னன்னா சிவகார்த்திகேயன் இப்படி பேசுன நாள் கொட்டுக்காளியை நீங்கள் வந்து இப்படி விமர்சனம் பண்ணுவது, அவதூறு பரப்புவது நியாயமா?
நான் அப்படி உங்களை சொல்ல மாட்டேன், நான் தான் உங்களை உருவாக்கணும்னு சொல்ல மாட்டேன்றாரு.
ஆஹ் சொல்ல மாட்டேன். அப்படி
மற்றவங்க சொல்றாங்க, நான் சொல்ல மாட்டேன்றாரு.
நான் சொல்ல மாட்டேன்.
ஆமா, அது ஒரு கொஞ்சம் இதாச்சு.
அது அது ஒரு யதார்த்த பேச்சு, அவ்வளவுதான். ஒரு கலை ஒரு கலைஞன் ஆஹ் ஓயாம ஒருத்தன் வந்துட்டு நான் தான் உன்னை உருவாக்குனேன், நான் தான் உன்னை உருவாக்குனேன் அப்படின்னா யாருக்கும் டிஸ்டர்ப் இருக்க செய்யும்.
நிறைய இயக்குனரை உங்களுக்கு அடையாளப்படுத்த, நான் வந்து யாரையும் கண்டுபிடிச்சி உங்களுக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன், இவங்களை நான் தான் ரெடி பண்ணேன், அந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னைய அப்படி சொல்லி சொல்லி பழக்கிட்டாங்க, நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன்னு. அந்த மாதிரி ஆள் நான் இல்லை.
இவ்வளவு கொச்சையா பேசுறதை என்னால புரிஞ்சுக்க முடியல.
ஏன் உலகத்தரத்தை தாண்டி நீங்க தமிழ் சமூகத்துக்கு, ஆணாதிக்க சமூகத்துக்கு மண்டையில கொட்டுன படங்க kottukkaali.
ஓ, எஸ்.
ஆணாதிக்க சமூகம் இருக்குல்ல, ஆணாதிக்க சமூகத்துக்கு நேர் எதிரான படம், ஆஹ் பெண் பிள்ளைகளுக்கு ஆதரவான படம்.
ம், ம்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்மண்டல செயலாளர் திரு மாலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து சமூகத்தில் நடக்கக்கூடிய அரசியலை குறித்து நம்ம நிறையா பேசியிருக்கோம். ஆனால் அதுவே வந்து திரையில் நடக்கக்கூடிய அரசியலையும் நாம் தவிர்க்க முடியாது. கலை என்பது மிக முக்கியமான ஆர்ட் ஃபார்ம். அதில் ஒரு பேசும் பொருளாக kottukkaali படம் வந்திருக்கிறத பார்த்துருப்பீங்க. அதில் நுட்பமாக கவனிப்பவர்களுக்கு, அறிவார்ந்து சிந்திப்பவர்களுக்கு, வழக்கமான சினிமாவை பார்க்க பழகப்படாதவர்களுக்கு கூட ஒரு நெருக்கத்தை உண்டாக்கிறது. குறிப்பாக இசையே இல்லாமல் ஒரு படம் வந்திருக்கிறது. அந்த படத்தில் பல்வேறு பண்பாட்டு மாற்றம் குறித்து, மூடநம்பிக்கை குறித்து நிறையா பேசியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மக்கள் கொண்டாடுறாங்க ஒரு பக்கம் இருக்கும்போது, சிலர் வன்மத்தோடு இந்த valaipechu பிஸ்மி, இந்த பயில்வான் ரங்கநாதன் போன்றவங்களாம் அதை வேற மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. உண்மையிலேயே அவங்க படம் பிடிக்காம பண்ணுறாங்களா, அல்லது இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு அரசியல் இருக்கா? எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு.
ம்.
எப்படின்னா, தமிழக அரசியலையும் தமிழ் சினிமாவையும் பிரிக்க முடியாது, ரெண்டும் ஒன்று தான். ஏனென்றால் அரசியல் வளர்வதற்கான சினிமா தான் நம்ம அப்படியே பார்க்கணும். ஆனால் இன்றைக்கு kottukkaali திரைப்படம் என்பது ச ஆ பார்த்துட்டேன் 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 ரொம்ப அருமையான படம்.
நீங்கள் பார்த்துட்டீங்களா? எப்படி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அதை சொல்லுங்கள். ஓகே. ம்.
நீங்கள் ஆங்கில படத்துக்கு நிகரான ஒரு படம் அப்படியே சொல்லணும்.
ம்.
உலக சினிமா தரத்து கொண்டு போய் நிப்பாட்டிருக்காங்க.
ம்.
நீங்கள் மலையாள படங்கள்ல தான் இப்படிலாம் பார்த்துருப்போம்.
ஆமாம்.
ஒரு கதைக்களத்தை வச்சு அப்படி நகர்ந்து போய்கிட்டே இருக்கும், டிராவல் ஆகிட்டே இருக்கும். கடைசி ஒரு எண்டு அது மக்கள் பார்வைக்கு விடுவாங்க.
ம். ம். ம்.
இப்போ இந்த சினிமா அது அப்படிதான். ஒரு ஒரு பொண்ணுக்கு ஒரு ஒரு காதல் செஞ்சிருக்கு, அதுக்கு ஒரு பேய் பிடிச்சிருக்கோ ஏதோ ஒன்று சொல்லி அந்த குடும்பம் வந்து தன் தாய் தாய்மாமன்றம் சொல்லி ஒரு டிராவல் பண்றாங்க. அப்படியே போய்கிட்டே இருக்கு. போய் கடைசி பூசாரி வீட்டில் நிப்பாட்டுறாங்க. பூசாரி வீட்டில் நிப்பாட்டின பூசாரி வந்து இன்னொரு பொண்ணுக்கு வந்து விபூதி அடிச்சு அந்த பொண்ணுக்கு வந்து வைத்தியம் பார்த்து ஊதி எடுத்து அந்த மருந்து மாத்திரை சிவனியம் பண்ணலாம் ஊதி எடுத்து இப்படி செய்கிறாரு.
ம். ஆல்ரெடி படிச்சுட்டு.
செஞ்சு முடிஞ்சுன்னா அந்த பொண்ணுக்கு கோழியெல்லாம் வந்து உடம்புல தடவி அந்த கோழியை அறுக்கிறாரு. கோழி அறுத்தனை தூக்கி வீசினனையே அந்த கொட்டுக்காளியுடைய திரைப்படத்தின் கதாநாயகனாக இருந்த சூரியுடைய முகம் இருக்குல்ல, காட்டவே மாட்டாங்க.
ம். ம். இருன்றது.
முடிஞ்சிச்சு.
ம்.
என்னன்னா, ஒரு பெண் காதலிக்க கூடாது அப்படின்ற ஒரு ஆணாதிக்க சமூகமா இந்த சமூகம் இருக்குங்கிறத kottukkaali காட்டுது.
ம். ம். ஓ,
ஒவ்வொரு குடும்பத்திலையும் தன்னுடைய பெண் குழந்தைகள் கல்லூரியிலேயோ பள்ளிக்கூடத்திலேயோ யாரையாவது ஒருத்தனை காதலிப்பாங்க, இயல்பானது.
அது இயல்பானது.
ஆனால் காதல் செய்வதே தப்பு ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது வந்து ஆணாதிக்க சிந்தனை.
ம். ம்.
ஏன்னா வந்து அந்த டிராவல் நடக்கும்போது ஆட்டோல வந்துகிட்டே இருப்பாங்க. அந்த பொண்ணு வந்து ஒரு ஒரு வீட்டில் வந்து காதல் நடக்கும், பூப்பூதி ஒரு சடங்கு நிகழ்ச்சி நடக்கும்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப அந்த சடங்கு நிகழ்ச்சி முடிஞ்சுன்னா தாய்மாமன் சீர்கொண்டு வரான்னு டைலாக் முடிஞ்சு கட் பண்ணனே ஒரு காதல் பாட்டு வரும்.
ஆமா, ஆமா, ஆமா.
தமிழ் சினிமான் புதிய பாடல் காதல் பாட்டு.
ஆமா. ஆமா, ஆமா.
அந்த காதல் பாட்டு வரன அந்த பொண்ணு முணுமுணுத்துருது.
அவன அறியாம முணுமுணுத்துருவா.
அந்த காதல் அந்த அந்த பொண்ணுக்கு வரும்.
ம்.
அந்த பாடல் முணுமுணுக்கும் போது அதை சூரி கோவப்பட்டு டக்குன்னு ஆட்டோ நிப்பாட்டி இறங்கி வந்து டம்மு டம்முன்னு மிதிப்பாப்புல மிதிப்பாப்புல அதை நேச்சுரலா மிதிச்சிருக்காப்புல மிதிச்சிருக்காப்புல.
ம். ஆமா, ஆமா. அது தெரியுது.
அப்ப மிதிக்கும் போது தன் தந்தையிலிருந்து தன் மாமன்ல இருந்து தன் நண்பர்கள் வந்து அந்த கதாநாயகி முத கொண்டு அடிப்பாப்புல.
ஆமா. எல்லாத்தையும் அடிப்பாரு.
எல்லாரும் அடிச்சுட்டு அப்படி போய் நின்று சிகரெட்டை பத்த வைப்பாப்புல. அந்த சிகரெட்டை பத்த வைக்கும் போது அவர் மூஞ்சியும் அவர் கையையும் பார்த்தீங்கன்னா கேமரா பார்த்தீங்கன்னா ஒரு உளவியலான ஒரு நடிகனுக்கு படபடப்பு இருக்கும்ல, ஒரு குடும்பத்தை சண்டை போட்டு போய் நின்றா எப்படி நிற்போம், அப்படி நிப்பாப்புல சூரி.
ம், ம். எஸ், எஸ்.
அது ஒரு கை படபடப்போட ஒரு பெரிய அதே அடிச்சு முடிஞ்சன அதே மாமன்ட்ட வந்து தெரியாம கோவப்பட்டேன் மன்னிச்சுக்க, ஆமா கொஞ்சம் ஆத்திரப்பட்டேன் சாரி ம மன்னிச்சுக்க அப்படின்னு கேட்குற அந்த வார்த்தை இருக்குல்ல, இதுதான் இந்த தமிழர்களுடைய பண்பாட்டுடைய கலாச்சாரம், ஒரு வாழ்வியல்.
ம். ஆமா. ம், ம்.
அப்போ ஒரு வாழ்வியலை இன்றைக்கு தமிழ் சினிமாவில் கொண்டாடக்கூடிய படமாக kottukkaali இருக்கு. நாங்கள் அப்படிதான் பார்க்குறேன், அதை அப்படிதான் வரவேற்கிறேன்.
சரி. சரி.
ஏனென்றால் இன்றைக்கு தமிழ் சினிமா போக்கெல்லாம் நீ சமீப காலம் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக கூட சொல்லலாம், ராயன் இப்படி நிறைய படங்கள் வந்துச்சு.
ம். ம், ம்.
எல்லாமே மியூசிக்கை போட்டு டம்மு டம்முன்னு போட்டு ரத்த கலர் எடுத்தனே கேமரா தூக்கி வைக்கிறான், ஒரு குழந்தையோட வைக்கிறான், கழுத்த இருக்கிறான், எடுத்தன கொலைகள் சினிமாவில். அப்ப எடுத்தன கொலையும் ரத்த சகதியும் காட்டின சினிமால இந்த சமூகத்துடைய தமிழ் சமூகத்துடைய பண்பாட்டை, கலாச்சாரத்தை, இவருடைய வாழ்வியலை, குலதெய்வ வழிபாட்டை, நடுகல் வழிபாட்டை, ஒரு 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 கருத்தை வந்து சினிமாக்குள்ள வைக்கிறது இருக்குல்ல, அது சினிமா வேறங்க.
ம், ம். ம், ம்.
சினிமா வந்து கமர்ஷியல் மீடியா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கமர்ஷியல் மீடியாவுக்குள்ள நீங்க இப்படி ஒரு கருத்தை வைக்கும்போது அதை சில பேர் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ம்.
ஆனால் ஒரு ஆழமா வைக்கிறாங்கல்ல, அதுக்கு ஒரு திரைப்பட ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு நடிகை நடிச்சிருக்காரு, ஒரு ஆஸ் ஒரு விருது வாங்கின உலக சினிமாவில் விருது வாங்கின வினோத்னு ஒரு இயக்குனர் அதை இயக்கியிருக்காரு. இன்னைக்கு அந்த சினிமா வந்து kottukkaali எல்லாராலும் கொண்டப்படு கொண்டாடப்படுது, திரைப்பட இயக்குநர்கள் கொண்டாடுறாங்க, உலக சினிமாவில் பல்வேறு விருதுகள் வாங்கியிருக்கு.
ஆமா. ம், ம்.
ஆனால் இதை வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு அறைக்குள்ள உட்காந்துக்கிட்டு மேனாமினிக்குத்தனமா வந்துக்கிட்டு பேசுறது இருக்குல்ல, இதெல்லாம் ஓடாதுங்க, இதெல்லாம் வேஸ்ட்டு, அது என்ன ஒரு ஆட்டோவில் டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க
ம், ம். ம்.
அப்படின்னு இருக்குல்ல. இவங்கெல்லாம் வந்து
இல்ல இத வந்து இந்த கிசுகிசு பைல்வான் போன்றெல்லாம் ஓவரா பேசுற மாரி மொக்க பண்ணுங்கிறாங்கல்ல.
இவங்க இவங்கெல்லாம் வந்துட்டு வாயில என்ன வச்சு பேசுறாங்கன்னு தெரியல எனக்கு.
இந்த கிசுகிசு பேர்வழி பயில்வான்.
இல்ல அதான்
அ அத ஏன் இவ்வளவு தூரத்துக்கு தாக்குறாரு?
இல்ல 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 இவங்க எல்லாம் வாயில என்ன வச்சு பேசுறாங்கன்னு தெரியல, என்ன தின்னுட்டு பேசுறாங்கன்னு தெரியல, யார் கொடுத்த காசு கூவுறாங்கன்னு தெரியல.
என்ன சொல்றீங்க?
ஆமா அப்படியே சொல்லுவானு. ஏங்க தம்
காசு குடுத்து ஏன் அந்த படத்த ஓட வைக்காம இருக்காங்க? அவங்க அப்படி ஒரு அரசியல் இருக்காங்க.
அப்படி ஒரு அரசியல் இருக்குங்கிற அப்படி ஆதாரமும் இல்லை.
என்ன சொல்றீங்க நீங்க? அதுக்காக ஆதாரம்லாம் சொல்லக்கூடாதுல்ல.
நீ சொல்லிட்டு நான் பொருளை புரிஞ்சுக்கும் போத என்னன்னா, தமிழ் சினிமா இன்றைக்கு தமிழ் பண்பாட்டையும் தமிழுடைய கலாச்சாரத்தையும் ஒரு வாழ்வியலை எடுக்கக்கூடிய சூழலுக்கு வந்திருக்கு.
ம்.
வந்துகிட்டு இருக்கும்போது இன்றைக்கு தமிழ் சினிமாவை கெடுக்கக்கூடிய படங்கள்ல ஹீரோயிசமா இருக்க கதாநாயகன் நடிக்கிற படங்களை இன்னைக்கு இந்த தமிழ் தமிழுக்கு கொண்டாட மாட்டாங்க, தூக்கி எறிஞ்சிட்டாங்க.
ம்.
இப்ப புது படங்களா பட்ஜெட் கம் கம்மியான படங்களை கொண்டாடுறாங்க.
வாழ்வியல். ம், ம்.
அப்ப கொண்டாடுற நேரத்துல இது யாருக்கு இடிக்குன்னா
ஆமா, பிரம்மாண்டம் சொல்லி வந்தா இந்தியன் டூவே தூக்கி எறிஞ்சிட்டாங்கல்ல.
தூக்கி எறிஞ்சிட்டான். அப்ப என்ன, மக்கள் வந்து என்னோட கனெக்டிங் ஆகணும், என் என்னுடைய வாழ்வியல் படம் இருக்கான்னு பாக்குறான்.
ம், ம்.
அந்த மனநிலைக்கு வந்துட்டான் ரசிகர்கள்.
ம்.
இன்னைக்கு ஒரு தலைமுறை மாறிட்டா, சினிமாவை ரசிக்கிறான். கேமரா எப்படி வைக்கிறாங்க, கேமரா ஆங்கிள் எங்க இருக்கு, மக்கள் எப்படி ரசிக்கிறான், கேமரா தூக்கி மேல வச்சிருக்காங்களா கீழே வச்சிருக்காங்களா, ஷார்ட் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்றத ஒவ்வொரு ரசிகனும் உணர்ந்து இன்னைக்கு படம் பார்க்கறான்.
ஓகே. ம்.
அப்படி இருக்கப்ப நீங்க வந்துட்டு யாரு சொல்லி இந்த பிஸ்மி, பயில்வான் ரங்கநாதன், இந்த செய்யாறு பாலு, நான் பேரை குறிப்பிட்டே சொல்றேன், அப்புறம் இந்த ஆனந்தன், இப்படி ஒரு ஒரு நாலு பேர் வந்துட்டு kottukkaali வந்துட்டு சூரி நடிப்பு நல்லா இருக்கு, ஆனா இருந்தாலும் படம் சரியில்லை, இது என்னடா லாஜிக்கு?
ம். ம். ம், ம். ம்.
ஒன்றும் கிடையாது.
இது.
அவர் என்ன சொன்னார்னா, kottukkaali ஆஹ் அந்த ட்ரெய்லர் வெளியீட்டுல என்ன சொன்னார்னா, இந்த சினிமா என்னை வாழ வைத்தது, இந்த சினிமாக்கு நான் நன்றியா இருப்பேன், அதனால சின்ன சின்ன படங்களை தயாரிக்கிறேன், ஆனால் என்னை நான் உருவாக்குனேன் உருவாக்குனேன் யாரும் சொல்லாதீங்க,
ம். ம். ஓ, நான் அப்படி உங்களை சொல்ல மாட்டேன், நான் தான் உங்களை உருவாக்கணும்னு சொல்ல மாட்டேன்றாரு.
ஆஹ் சொல்ல மாட்டேன், அப்படி
மற்றவங்க சொல்றாங்க, நான் சொல்ல மாட்டேன்றாரு.
நான் சொல்ல மாட்டேன்.
ஆமா, அது ஒரு கொஞ்சம் இதாச்சு.
அது அது ஒரு யதார்த்த பேச்சு, அவ்வளவுதான்.
ம், ம்.
ஒரு கலை ஒரு கலைஞன் ஆஹ் ஓயாம ஒருத்தர் வந்துட்டு நான் தான் உன்னை உருவாக்குனேன், நான் தான் உன்னை உருவாக்குனேன் அப்படின்னா யாருக்கும் டிஸ்டர்ப் இருக்க செய்யும். அவர் யதார்த்த பேச்சு, உண்மையை பேசியிருக்காரு.
ம். சரி.
அவர் மறைமுகமா பேச உண்மையை பேசியிருக்காரு சிவகார்த்திகேயன்.
சரி. ம்.
ஆனால் சிவகார்த்திகேயன் இப்படி பேசுன நாள் கொட்டுக்காளியை நீங்கள் வந்து இப்படி விமர்சனம் பண்ணுவது, அவதூறு பரப்புவது நியாயமா? பிஸ்மி, செய்யாறு பாலு,
அது ஒரு உலகத்தரமான படத்தை இவ்வளவு கொச்சையா பேசுறதை என்னால புரிஞ்சுக்க முடியல.
ஏன் உலகத்தரத்தை தாண்டி நீங்க தமிழ் சமூகத்துக்கு, ஆணாதிக்க சமூகத்துக்கு மண்டையில கொட்டுன படங்க kottukkaali.
ஓ, எஸ்.
ஆணாதிக்க சமூகம் இருக்குல்ல, ஆணாதிக்க சமூகத்துக்கு நேர் எதிரான படம், ஆஹ் பெண் பிள்ளைகளுக்கு ஆதரவான படம்.
ம், ம்.
ஒரு பொம்பளை புள்ள தான் நினைச்சதை செய்ய நினைக்குது.
ம், ம்.
ஒரு பொம்பளை புள்ள பதினாறு பதினெட்டு வயசுக்கு பிறகு நான் இதை தான் தீர்மானிப்பேன், நான் இப்படிதான் வாழ்வேன்னு நினைக்குது. அப்ப நீங்க அந்த படத்துல நல்லா பாத்தீங்கன்னா தெரியும்,
இதுல இன்னொரு விஷயம் பார்த்தா மூடநம்பிக்கைக்கு எதிரான படமாவும் அது இருக்குது.
கண்டிப்பா மூடநம்பிக்கைக்கு எதிரான படம். நீங்க தமிழ் சினிமா என்ன செய்யணும், முதல் எடுத்தன பிள்ளையாரை காட்டி கேமரா வைப்பான், ஏன்னா லட்சுமியை காட்டி கேமரா வைப்பான்.
ம், ம், ம்.
இப்படியே தமிழ் சினிமா இருந்துச்சு.
எஸ்.
பெரிய பெரிய கோயிலை காட்டுவான் தமிழ் சினிமால, கோபுரங்களை காட்டி எடுத்தான்.
ஆமா, கோபுரங்களை காட்டுறது
இவன் போய் நடுகளை காட்டி கேமரா வைக்கிறான்.
முத முதல்ல ஒரு குல சிறுதை சிறுதை வழிபாட்டில் வச்சு பார்த்தாங்க.
படத்தை பாருங்க நீங்க. ஆஹ் குலதெய்வ வழிபாடு கொண்டு போய் நடுகள்ல இருந்து
அது உண்மையிலேயே எல்லாருக்கும் ஒரு நெருக்கமா இருந்தது.
சூட வச்சு பொருத்தி அந்த மண்ணை எடுத்து பூசுங்க நம்ம.
ம். ஆமா.
அது விபூதி கிடையாது, மண்ணு. ஒரு திரை வடிவுல வினோத்தும் சூரியையும் கொண்டு வந்திருக்காங்க. இதுல உனக்கு என்ன வலிக்குது?
அப்ப என்ன பேச காரணங்கிறீங்க?
முழுக்க முழுக்க அரசியல் பணம்.
இப்ப சினிமா உலகத்தரமான படங்கள் எல்லாருக்கும் தெரியுது, மக்களும் கொண்டாடுறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை தாண்டி விமர்சிக்கிறதுக்கான உள்நோக்கம்.
சிவகார்த்திகேயன் வந்து இப்படி ஒரு படம் தயாரிக்கிறாரு, நாளைக்கு அரசியலா படம் தயாரிப்பாரு அப்படின்றது வன்மம்.
ஓ, சிவகார்த்தி மேல வன்மத்துல படத்தையே குற்றம் இது பண்றாங்களா?
கண்டிப்பா சிவகார்த்திகேயன் வன்மம் தான் அந்த படத்துக்கு ஒரு ஒரு எதிர்வினை உண்டாக்குறாங்க. இந்த இந்த பத்திரிகையாளர் இந்த போர்வையில உள்ள புரோக்கர்கள், புரோக்கர் தான். பயில்வான் ரங்கநாதன் புரோக்கரு, பிஸ்மி ஒரு புரோக்கரு, செய்யாறு பாலு ஒரு புரோக்கரு. நான் புரோக்கர்னே சொல்றேன். என்னன்னா, தமிழ் சினிமாவில் நீங்கள் வந்து பத்திரிகையாளர் போர்வையில காசு வாங்காம நீங்க பிரிசு போவீங்களா?
ம்.
இல்ல பிரஸ் மீட் போவீங்களா?
ம்.
உங்களுக்கு காசு கொடுப்பாங்கல்ல, நீங்க எல்லாம் காசு வாங்கிட்டு பேசுறீங்க.
ஓ, சிவகார்த்திக்கு எதிரான விமர்சனமே பணம் வாங்கி பண்றாங்களா?
நீங்க உண்மையா பேசுறீங்களா? பணம் வாங்கி தான் பேசுறாங்க இவங்க பூரா.
ஓ.
இவங்க ஏதோ ஒரு சிவகார்த்திக்கு எதிராக உள்ள இன்னொரு தரப்பட்ட பணத்தை வாங்கிட்டு கொட்டுக்காளிக்கு எதிராக பேசுறாங்க.
ம்.
இதுல என்ன அரசியல் இருக்கு? நீங்க சொல்றாரு சூரிய இதுக்கு முன்னாடி சிறப்பா நடிச்சிருந்தாரு, இந்த படத்துல சூரிய வந்து வினோத் காலி பண்ணிட்டாரு அப்படின்னு செய்யார் பாலு சொல்றாரு.
ம். ம். அது எனக்கு ஒன்றும் புரியல.
நீங்க சூரியை இன்றைக்கு தமிழ் சினிமா கொண்டாடுது. இப்படி ஒரு யதார்த்தமான கலைஞன் இன்றைக்கு வளர்ந்து வரான்னு கொண்டாடுது.
அது இல்ல புரிஞ்சுக்க முடியும். நான் ஒரு உண்மையை சொல்றேன், ஒரு நெறியாளங்கிற வரமுறையும் தாண்டி சொல்றேன். நானும் படம் பார்த்தேன். அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியை பார்க்கும் பொழுது தெள்ள தெளிவா ஒரு விஷயம் புரியுது. இதுக்கு முன்னாடி பழக்கப்பட்ட காமெடி சூரியோ அல்லது கருடன் கதாநாயகன் சூரியோ கூட தென்படலை. பாண்டி பாண்டியாகவே இருக்கிறார்.
அந்த கேரக்டர் வாழ்ந்திருக்காப்ல.
ஒரு என்ன சொல்லப்போனா சூரி குறுக்கிடவே இல்லை. பார்த்து பழக்கப்பட்ட கண்களும் குறுக்கிடாம தெளிவா இருக்காரு. இப்படி இருந்தும் கூட ஏன் விமர்சனம் ஒரு காரணம் இருக்கா இல்லையா?
இதுதான் தமிழர்கள் தமிழ் கலாச்சாரத்தை தமிழ் பண்பாட்டை இங்க திரைவடியில் சொல்லிடக்கூடாதுங்கிற அச்சம் பெரும் முதலாளிகளுக்கு இருக்கு, கார்பரேட் நிறுவனங்களுக்கு இருக்கு. இது இப்படி அப்படியா பார்க்கணும். நீங்க கார்பரேட் முதலாளிகள், கார்பரேட் கம்பெனிகள் பிளஸ்
இல்ல ஒரு படம் தயாரிப்பு தப்பா? சிவகார்த்திகேயன் மேல ஏன் இவ்வளவு புரியல?
ஏங்க அடுத்து ஒரு அரசியல் படம் பண்ணுவார் அவரு, அடுத்து ஒரு தமிழ் பண்பாட்டு படம் பண்ணுவார்ல. சிவகார்த்திகேயன் இதுக்கு முன்னாடி எப்படி படம் நடிச்சிருந்தாரு, இந்த படத்தை எப்படி எடுத்திருந்தாரு, சூரியுடைய கேரக்டர் படம் பாருங்க, விடுதலை எப்படி இருந்துச்சு, கருடன் எப்படி இருந்துச்சு, kottukkaali எப்படி இருக்கு, சூரியோட வளர்ச்சி எப்படி இருக்கு அரசியல் திரைப்பட திரைப்படத்துல உலக சினிமா ஆஹ் தரத்து கொண்டு நிப்பாட்டுறாப்புல தன் நடிப்ப
ம், ம்.
பெர்லின் அவார்டு வாங்குறாப்புல.
ம், ம்.
அப்ப அவருடைய உயரம் கூடிட்டு தான் இருக்கும் ஒழிய குறையல. அப்ப இப்படி ஒரு கலைஞன் வளர்றதை ஆஹ் உளவியல மன ரீதியா ஏத்துக்கல அப்படிதான் சொல்ல முடியும். ஏனென்றால் சூரி வளர்ச்சியை வந்து யாரும் தடுக்க முடியாது இனிமே.
ம். ம்.
ஆனால் நீங்க தடுக்கணும்ட்டு வந்துட்டு அந்த ஒரு முட்டு கொடுக்குறீங்களே, ஒரு ஒரு சிலருக்கு முட்டு கொடுக்குறீங்களே, அது ஆபத்தான அரசியல் உண்டு பண்ணும்.
ம், ம். ம்.
வினோத் வினோத் வந்துட்டு கூழாங்கற்கள் எடுத்தாரு.
வினோத்ராஜ்.
வினோத்குமார் கூழாங்கற்கள் படம் எடுத்தாரு.
ஆமா.
அது வந்து தமிழ் சினிமா தாண்டி உலக சினிமால பல்வேறு அவார்டுகள் வாங்குச்சு, கொண்டு நிப்பாட்டினாப்ல, உலக தரத்துக்கு கொண்டு நிப்பாட்டினாப்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆஸ்கார் விருதுக்கு படம் போய் தயார் பண்ணிருச்சு, அது பேசப்பட்டுச்சு.
ஆமா. பரிந்துரைக்கப்பட்டது. ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் இன்னைக்கு தமிழுடைய பண்பாட்டை எடுக்கிறாரு. உனக்கே வலிக்குது பிஸ்மிக்கு, செய்யார்பாலுக்கு ஏன் வலிக்குது? இது என்னன்னா வந்துட்டு உங்களுடைய அப்பத்தம், நீங்க வந்து ரொம்ப அப்பத்தமா பேசுறீங்க இந்த படத்தை பத்தி, கேவலமா சொல்றீங்க, இது தப்புங்கிறோம்.
ம்.
நீங்க உங்களுக்கு உங்களுக்கு கூவ சொல்லி காசு கொடுத்தது யாரு?
ம்.
கொட்டுக்காளிக்கு எதிராக கூவ சொல்லி காசு கொடுத்தது யாரு? இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? சிவகார்த்திகேயன் தயாரிச்ச ஒரே காரணத்துக்காக அங்கிட்டு இருந்து ஏதோ ஒரு பணத்தை வாங்கிட்டு ஒரு தயாரிப்பாளர்கிட்டயோ இல்ல நீங்க,
ம். ஏங்க என்ன போற போக்குல சொன்னா என்ன அர்த்தம்ன்றேன். ஏன் காசு கொடுத்து சிவகார்த்திகேயன் மேலேயோ சூரிய மேலேயோ வினோத்ராஜ் மேலேயோ வன்மகர் என்னங்க இருக்கு?
ஏன்னா இதுக்கு மேல Dhanush இருக்காருங்க, D.இமான் இருக்காருங்க, அப்படியே பேச முடியும், உண்மையை சொல்ல முடியும்.
என்ன சொல்றீங்க? எப்படி உடைச்சு பேசலாமா என்ன?
இல்ல உடைச்சு பேசல, நீ எப்படி பேசலாம்? நீங்க தமிழ் சினிமா வந்து நீங்க இரண்டு மூன்று படம் வெளிவந்திருக்கு, மூ ரெண்டு படத்தையும் நீங்க வாழ்த்தி பேசுறீங்க, பாராட்டி பேசுறீங்க.
ஓகே. ஓகே.
கொட்டுக்காளியை விமர்சனம் பேசுறீங்க.
ம்.
கொட்டுக்காளியை தமிழ் சினிமா இயக்குநர்கள் அனைவரும் கொண்டாடுறாங்க, பேசுறாங்க. kottukkaali படத்தை வந்து இன்னைக்கு எல்லாரும் கொண்டாடுறாங்க, எல்லாரும் பாக்குறாங்க, எல்லாரும் வரவேற்கிறாங்க. மிஸ்கின் வந்து kottukkaali ட்ரெய்லர் வெளியீட்டுல அவர் பேசின பேச்சு என்ன தெரியுங்களா?
ஆமா.
நான் அமனமாக கூட நின்று அவருக்காக நான் வந்து ப்ரொமோஷன் கொடுப்பேன்.
எஸ். ப்ரொமோஷன் கொடுப்பேன். படத்தை படம் ப்ரொமோஷன் கொடுப்பேன்.
இது எவ்வளவு பெரிய விஷயங்க,
அது ஒரு மூத்த டைரக்டர் இப்படி சொல்றேன் என்ன நானே ஆச்சரியமா தான் பார்த்தேன். இது எப்படி முடியல என்னால.
இது எப்படி சொல்ல முடியும்?
ஆ, ஆ.
நான் அமனமா கூட நின்று வந்து வாசல் நின்று நான் வரவேற்பேன், இதை பத்தி நான் வந்து வாழ்த்தி பேசுவேன் சொல்ற வார்த்தை. அப்ப ஒரு கலைஞனை பற்றி இன்னொரு கலைஞனுக்கு தெரியுது. அப்ப நீ நீங்க என்ன நினைக்கிறீங்க சூரிய, இல்ல வினோத்குமார் என்ன நினைக்கிறீங்க?
ம், ம்.
பிஸ்மியும் செய்யார் பாலும் ஆனந்தனும் பைலோன் ரங்கனா என்ன நினைச்சிருக்காங்க? அப்ப நீங்க யாருக்கு கொடுத்த காசு கூவுறீங்க?
வந்து டார்கெட் பண்ணணுமா என்ன?
இல்ல
கிறிஸ்பியோ valaipecho இது எல்லாமே அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்க ஒரு விமர்சனம் தான்.
அப்படி கிடையாதுங்க. நீ ஐயாயிரம் ரூபாய்க்கு பேசுறதாங்க பிஸ்மி, இவர் பிஸ்மி ஐயாயிரம் ரூபாய்க்கு பேசுவாரு, மூவாயிரம் ரூபாய்க்கு பேசுவாரு பயில்வான் ரங்கநாதன், செய்யார் பாலு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பேசுவாரு. இவங்க காசு வாங்க பேசுவாங்களா? எதே பயில்வான் ரங்கநாதன்
ஓகே, இதுக்கு கூட நீ காசு வாங்க புரிஞ்சுக்க முடியுது. ஆனா சிவகார்த்திகேயனுக்கு எதிராக காசு
நீங்க நல்லா அதை தான் சொல்றேன். நீங்க பிஸ்மி, பயில்வான் ரங்கநாதன், செய்யார் பாலு, ஆனந்தன், இவங்க நாலு பேரும் ஒண்ணு சொன்ன மாதிரி பேசுறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, மக்கள் முடிவு பண்ணட்டும் படத்தை. நீ என்ன முடிவு பண்ற?
ஓ.
உனக்கு பிரீ ஷோ போட்டு காட்டணும் தப்பா?
ம்.
ஓசியில படம் பார்த்துக்கிட்டு நீ வெளியே வந்து பேசிக்கிட்டு இருக்க.
அப்படி சொல்றீங்க.
ஓசியில படம் பார்த்து வெளியே வந்து பேசிட்டு இருக்க. நீ காசு கொடுத்து படம் பார்த்தா உனக்கு அருமை தெரியும்.
ம், ம்.
நீ போய் இரநூறு ரூபா டிக்கெட் கொடுத்து படத்தை பாரு, அப்பதான் உனக்கு அதை பத்தி தெரியும். நீ ஓசியில படம் போட்டு போய் உனக்கு மிச்சர் கொடுப்பாங்க, டீ கொடுப்பாங்க, எல்லாம் தின்னுபிட்டு அவங்களே குறை சொல்றது.
ம்.
நான் சொன்ன ஒரு படம் ஆணாதிக்கத்துக்கு எதிராக
இல்ல, இல்ல, நான் உச்சபட்சம் பயில்வான் வந்து ஒரு மொக்க படங்கிற மாதிரி பேசுறாரு. அதை அதை எப்படி கிரிட்டிசைஸ் பண்ண
ஏங்க அந்த ஆள் பேச்ச ஒரு மொக்க தானங்க.
பயில்வான் ரங்கநாதன் பேச்சே மொக்க தானே. அவர் என்ன அரசியலா பேசுறாரு, இல்ல சமூக சிந்தனையோட பேசுறாரா? அவர் ஒரு புரோக்கர் மாதிரி, ஏஜென்ட் மாதிரி சினிமாக்குள்ள இருக்காருங்க. அதெல்லாம் பேசணும்.
இல்ல, அவர் கிசு கிசு கூடுதலா பேசுறாருன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
அவர் மஞ்சள் பத்திரிகைக்கு எழுதுறவருங்க. அவர் வந்து இவ அவங்க போனா அங்க போனா இதெல்லாம் இவரெல்லாம் பேசுறதுன்னு பேசக்கூடாது.
ம்.
அவ்வளவு அருவருப்பான மனிதன் பயில்வான் ரங்கநாதன், புரியுதுங்களா? அடுத்த அடுத்த குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு உனக்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு?
அப்படியான உலக
நான் கேட்கிறேன், அடுத்த குடும்பத்தை பத்தி பேசுற நீ என்ன கருத்து சொல்றதுக்கு வர?
ம். ம்.
நீ என்ன கருத்து சொல்ற?
ம்.
நீ வாங்குற மூவாயிரம் ஆக்கி நீ ஏன் இவ்வளவு கூ கூற? பயில்வான் ரங்கநாதன் மோசமான ஒரு நபர் தான்.
ம்.
அவரான் என்னன்னா நீ எதை சொல்ல வரேன்னு இருக்குல்ல. இப்ப பயில்வான் ரங்கநாதனா நம்ம சகிலா வந்து அடிச்சாங்க, ஒரு டீப்பு அடிக்க விட்டாங்க. அவங்க மகளை பத்தி பேசி சண்டை போட்டாங்க.
ஆமா, அவர் மகளை பத்தி பேசுறாங்க.
இந்த பிஸ்மி என்ன செய்யணும்னா, ஏ ரஹ்மான் இருக்கார்ல, அவருடைய தங்கச்சியை வந்து ஏமாத்தி திருமணம் செய்ததாக ஒரு தகவலாம் சொல்றாங்க.
ம், ம். ம்.
அப்ப நீங்களே என்ன யோக்கியதோட வாழ்றீங்க? நீங்க என்ன யோக்கியதோட இருக்கீங்க?
ம்.
அடுத்தவங்களை குறை சொல்றீங்க, அடுத்தவனுடைய திரைப்படத்தை குறை சொல்றீங்க, அடுத்தவனுடைய பண்பாட்டை குறை சொல்றீங்க. முத உங்களுடைய குடும்பத்துல என்ன நடக்குது அதை பாருங்க, முத அதை பார்த்துட்டு பேசுங்க.
ம். இல்ல, திரைப்படம் தாண்டி முழுக்க அரசியல் ஆகிறதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அரசியல் ஆகலாம்.
இது அரசியல் ஆக்குறாங்கன்னு சொல்றான், இது அரசியல் ஆக்குறாங்கன்னு சொல்றான்.
இல்ல, நீங்களும் அரசியலாக பேசுறீங்க, சரியான்றேன். ம்.
kottukkaali தமிழர் பண்பாட்டுடைய வாழ்வியல் படம், நான் அப்படிதான் பாக்குறோம்.
ம். சரி.
அப்ப அந்த படத்தை நீ விமர்சனம் பண்ணும்போது நீ யார் சொல்லி விமர்சனம் பண்றீங்க? அப்ப நீங்க ஓசியில படம் பார்த்தாலும் விமர்சனம் பண்றீங்க. நான் காசு கொடுத்து படம் பார்த்தேன், அதெல்லாம் கருத்து சொல்றேன். நீ தப்பா சொல்றேன்னு சொல்றேன். பிஸ்மி தப்பா சொல்றாரு, செய்யாறு பாலு தப்பா சொல்றாரு, பயில்வான் ரங்கநாதன் தப்பா சொல்றாரு, ஆனந்தன் தப்பா சொல்றாரு நான் சொல்றேன். ஆணாதிக்கத்துக்கு எதிரான ஒரு தமிழ் சினிமாங்க kottukkaali. அப்ப நீ இதை எப்படி பாப்பீங்க நீங்க? ஆகையால் இவனுடைய அவதூறான பேச்செல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் முறியடித்து இந்த kottukkaali தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத படம் என்று நிரூபித்திருக்கு.
இல்ல சார், நீங்க சொல்லக்கூடியதை புரிஞ்சுக்க முடியுது. ஆனா சினிமா என்கிறத தாண்டி எல்லாமே என்னவா இருந்தாலும் கூட எல்லாருமே ஒரு கலைஞர்கள் தான். எல்லாம் இயக்குநர்கள் எல்லாம் போன்று வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இணையதளத்தை இயங்குற ஒரு நாலு பேர் பேசுறதை வச்சுட்டு இந்த அளவுக்கு அதை அர்த்தம் கற்பிக்கிறது சரியான்ற.
சங்கர் இயக்க இந்தியன் டூ மக்கள் தூக்கி எறிஞ்சான். Dhanush நடித்த ராயனை அம்பா படத்தை மக்கள் தூக்கி எறிஞ்சான்.
ம்.
kottukkaali ஏன் கொண்டாடுறான், வாழை ஏன் கொண்டாடுறான், மாரி செல்வராஜ் இயக்குற வாழை ஏன் கொண்டாடுறான்?
ம்.
அப்ப தமிழ் சினிமாவில் எங்களுடைய வாழ்வியலை படமா எடுத்திருக்கான்.
ம்.
நாங்க வாழ்ந்த வாழ்க்கையை பட படமா எடுத்துட்டு இருக்கான். அப்ப அதை மக்கள் கொண்டாடுவான், தமிழர் கொண்டாடுவான்.
ம்.
ஆனால் ராயன் இந்தியன் டூலாம் யாரு கொண்டாடினது? வந்ததுக்கு அப்புறம் மூணு நாள் கழிச்சு ஓடி போச்சு படம். நீங்கள் கூவி தானே பார்த்தீங்க, படம் ஓடுச்சா?
ம்.
ஒன்னும் ஓடலையே.
ம்.
அப்ப தமிழ் சினிமா தமிழருடைய பண்பாட்டு கலாச்சாரத்து மரபு வழிக்காய் போயிருக்கு. இன்னைக்கு தங்கலான்னு ஒரு படங்க தமிழுடைய வாழ்வியலை அப்படி கொண்டு நிப்பாட்டி இருக்குங்க.
ம். ம். ம்.
அப்ப இதை பத்திலாம் நீ பேசாம கொட்டுக்காளியையும் சிவகார்த்தியும் தயாரிச்ச நாளே நீ விமர்சனம் பண்ற, அதுக்கு ஒரு கெட்ட பேரை உருவாக்குறனா உன்னுடைய உள்நோக்கம் என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம்.
இந்த உள்நோக்கத்துக்கு பின்னாடி Dhanush இருக்காரு, இந்த உள்நோக்கத்துக்கு பின்னாடி D.இமான் இருக்காரு, இந்த உள்நோக்கத்துக்கு பின்னாடி பெரும் முதலைய முதலாளிகள் தயாரிப்பாளர் இருக்காங்க. எங்களுக்கு தெரியுது
நான் அந்த படத்தை வந்து சாதாரணமாக ஒரு விமர்சன பார்வையில் அதுக்குள்ள அரசியலுக்கான்னு கேட்டேன். ஆனால் நீங்கள் வந்து ஒரு படி மேலே போய் இந்த காட்சிகளுக்கு பின்னாடி, இந்த படத்துக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது. அதுவும் எளிமையான சினிமா வளர்ந்து விடக்கூடாது, சத்தமும் சதயமாக இயக்கக்கூடிய இயக்குநர்கள் வளர்ந்து விடக்கூடாது, சூரி வளர்ந்து விடக்கூடாது, குறிப்பாக சிவகார்த்திகேயன் தயாரித்ததால தான் இவ்வளவு பிரச்சனைகள் என்று சொல்றீங்க.
அரசியல் இருக்கு.
எந்த அளவுக்கு உண்மைன்றதை மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு திரைப்படம் சார்ந்த ஒரு கூர்மையான விவாதம் சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறோம்.
ரொம்ப நன்றி.